السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே நாமெல்லாம் இந்த சபையிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தொடர்ச்சி மன்னரையுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய துஆக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் 4 துஆக்களை நம்ம பார்த்தோம். அதாவது காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடிய துஆக்கள், தொழுகைக்கு உள்ள அத்தஹியாத்துல இருப்புல கடைசியாக ஓதக்கூடிய அந்த துவா, அதன் பிறகு கடமையான தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துவா. இந்த 4 துவாக்கள்லையுமே மண்ணறையின் வேதனையிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கேட்கக்கூடிய வாசகங்கள் இருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய துவா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பொதுவாக, அதாவது எப்ப வேண்டாம் என்ன செய்யலாம், இந்த துவா நம்ம கேட்டுக்கிடலாம். அது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய துவா வந்து புகாரியில 2823வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரியில 2823. இந்த செய்தியை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. பல்வேறு கோரிக்கையில இந்த துவால ரசூலுல்லாஹ் வைக்கிறாங்க. அழகான துவா. உண்மையிலே இது போன்ற துவாக்கள்லாம் நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி அல்லது பார்த்தாவது என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய நிலை எடுக்கணும். இந்த துவா ரசூலுல்லாஹ் கற்றுத் தராங்க பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் அஜிசி ஒல் கசலி ஒல் ஜுப்னி ஒல் ஹரமி வ அவுது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹியா வல் மமாத் வ அவுது பிக்க மின் அதாபில் கபர். இதான் அந்த துவா. இதுல என்ன கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்? இதோடைய பொருள் வந்து, இறைவா இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நான்கு விஷயம். ஒன்று இயலாமை, ரெண்டாவது சோம்பல், அப்புறம் கோழைத்தனம், அப்புறம் தள்ளாமை, அதாவது முதிய பருவம் இருக்கா இல்லையா, இது ரொம்ப மோசமான ஒரு நிலை. அப்ப இதிலிருந்து என்ன செய்யறாங்க சொல்ல பாதுகாப்பு கேட்கிறாங்க. இறைவா உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இன்னும் வாழ்வின் சோதனையிலிருந்தும் இறப்பின் சோதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். வாழும்போது ஏற்படக்கூடிய சோதனை, இறக்கும் போது ஏற்படக்கூடிய சோதனை, இதிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு கோருகிறேன் சொல்லிட்டு கடைசியாக தான் கேட்கிறாங்க, வஅஊது பிக்க மின் அதாபில் கப்ரி. மேலும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன்ங்கிறாங்க சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, அப்ப இது ஒரு துவா. இந்த துவா என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணிக்குவோம். ஒரு தடவை சொல்ற, நீங்க சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்சி வல் கசலி வல் ஜுப்னி வல் ஹரமி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ அஊது பிக்க மின் அதாபில் கபர். இதான் இந்த துவா, சரியா? ஏன்னா நம்ம ஏற்கனவே இது மாதிரி துவாக்கள் நிறைய மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம், சரியா? அதே மாதிரி இன்னொரு துவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. இந்த செய்தி வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா புகாரியில 6375வது செய்தியா இருக்கு. இந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான துவா, கொஞ்சம் பெரிய துவா தான் இருந்தாலும் அதை வாசிக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் மனுஷுவோம் ஓதக்கூடிய மக்களா இருக்கும். ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தராங்க பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் கசலி வல் ஹரமி வல் மக்ரமி வல் மஅஸமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபின் நாரி வ ஃபித்னத்தின் நாரி வ ஃபித்னத்தில் கப்ரி வ அதாபில் கப்ரி வ ஷர்ரி ஃபித்னத்தில் கினா வ ஷர்ரி ஃபித்னத்தில் ஃபக்ர் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால். அல்லாஹும்ம ஹஸில் ஹத்தாயாய பில் மாயி வஸல்ஜி வல் பரதி வ நக்கி கல்பி மினல் ஹத்தாயா கமா யுனக்க சௌபுல் அபியலு மினதனஸ் வ பாயித் பைனி வ பைன ஹத்தாயாய கமா பாஅத பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிரார்த்தித்து வந்தார்கள் என்று யார் சொல்றா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாங்கன்னு. அன்புக்குரியவர்களே, கடைசி பாட்டு வந்து நம்ம சனா ஓதுறோம்ல, அது அப்படியே ரிவேர்ஸ்ல வருது. நம்ம சனா ஓதுறோம்னா ஆரம்ப துவா தொழுகையில அது அப்படியே ரிவேர்ஸ். இந்த மூணு வகையான பாவ மன்னிப்புக்கு வாசகங்க அது அப்படியே ரிவேர்ஸ்ல இருக்கு, சரியா? இதோடைய பொருளை பாருங்க.
இறைவா உன்னிடம் நான் சோம்பலிலிருந்தும், உண்மையிலேயே சோம்பலிருந்து நிறைய பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்லாம் சுறுசுறுப்புக்கு பேர் போடவங்க. ரசூலுல்லாஹ் மாதிரி சுறுசுறுப்பான ஒரு மனிதரை யாரையும் பார்க்க முடியாது. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல சோம்பலேருந்து பாதுகாப்பு. நம்மெல்லாம் வாழைப்பழ சோம்பேறி நமக்கு பேர் வைப்பாங்க சில நேரத்தில். இவங்கெல்லாம் வாழைப்பழ சோம்பேறி அப்படின்னா வாழைப்பழத்தை உரிச்சு என்ன செய்யணும், கையில கொடுக்கணும். அது மாதிரி நம்ம நிறைய சோம்பேறித்தனத்துல வந்து மூழ்கி கிடக்கிறோம். நாமெல்லாம் கண்டிப்பா கேட்டே ஆகணும். இந்த சுபுவுக்கு வராது கூட என்ன காரணம் நினைக்கிறீங்க? சுபுவுக்கு நிறைய பேர் தொழுவாம என்ன காரணம்? சோம்பேறித்தனம் தான் காரணம். அந்த சோம்பேறித்தனத்தில் பாதுகாப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இறைவா உன்னிடம் நான் சோம்பலிலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும், பாருங்க இதெல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க ரசூலுல்லாஹ், தள்ளாமையிலிருந்தும் கடனிலிருந்தும் பாவத்திலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். இறைவா உன்னிடம் நரகத்தின் வேதனை, உன்னிடம் நரகத்தின் வேதனை, நரகத்தின் சோதனை, அதாபின் நார் ஒ ஃபித்னத்தின் நார், நரகின் வேதனை, நரகின் சோதனை, அப்புறம் அதாபில் கப்ரி மண்ணறையின் சோதனை, அதாபில் ஒ ஃபித்னத்தின் கபர், அதாவது மண்ணறையின் வேதனை, மண்ணறையின் சோதனை, மண்ணறையின் வேதனை. அதுக்கப்புறம் கினான் கேட்டான். கினான் என்னது? செல்வம். செல்வத்தின் தீமை, வறுமையின் தீமை, பெரும் குழப்பவாதியான மசீஹ் தஜ்ஜால் அவனுடைய தீமை ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் நாம் பாதுகாப்பு கோருகிறேன். இறைவா பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என்னிலிருந்தும் என் தவறுகளை கழுவி விடுவாயாக. மேலும் வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்துவதை போன்று என் உள்ளத்தை தவறுகளிலிருந்து தூய்மைப்படுத்துவாயாக. கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே நீ ஏற்படுத்திய இடைவெளியை போன்று எனக்கும் என் தவறுகளுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்துவாயாக. ஒரு நீண்ட துவா தான். இதனால் மனுஷன் சில மனப்பாடம் பண்ணி முயற்சி செஞ்சு நம்ம கேட்கக்கூடிய மக்களா இருக்கும். அப்ப இந்த இரண்டு துவாக்களும் பொதுவாக எப்ப வேணாலும் செய்யலாம், கேட்டுக்கிடலாம். அப்ப 6 துவா பார்த்துருக்கிறோமா? இன்னும் எத்தனை துவா சொன்னோம்? மொத்தம் 8 சொன்னோம், இன்னும் 2 இருக்கு. இந்த 6 துவாவும் நாம் உயிரோடு இருக்கும்போது கேட்கக்கூடியதுதான். அடுத்த 2 துவா மரணித்தவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய துவா, அல்லது நாம மூத்தா போயிட்டா வைங்களேன் பிறர் நமக்காக செய்யக்கூடிய துவா. அதுலயும் கபருடைய வேதனை விட்டும் இறைவா இவரை பாதுகாப்பாயாண்டு அடுத்தவர்களுக்காக கேட்கக்கூடிய துவா ரசூலுல்லாஹி செய்றாங்க, கத்துறாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, இறந்தவர்களுடைய இல்லம் சென்றால், மூத்தா போனவங்களுடைய வீட்டுக்கு நம்ம போனோம்னு சொன்னா அவங்களுக்காக அந்த மையத்தை பார்த்துட்டு என்ன செய்யணும், துவாவை கத்து தராங்க ரசூலுல்லாஹ். பெரும்பாலும் இது மாதிரி துவாக்களை யாரும் ஓதுறதில்லை. அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இறந்தவருடைய இல்லத்துக்கு சென்றா அந்த இறந்தவருடைய பெயரை மென்ஷன் பண்ணி அந்த துவாவை கேட்கணும். இறந்து இருக்கிறார்ல அவருடைய பெயரை அந்த துவால மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணிட்டு கேட்கணும். எப்படி கேட்கணும்? அல்லாஹும் மக்ஃபிர்லி டேஸ், அங்க டேஸ் இருக்கு, யார் மூத்தா போவான்னு தெரியாது நமக்கு. அப்படியே மூத்தா போயிட்டாங்கன்னா அவங்க பேரை சொல்லணும். அல்லாஹு மக்ஃபிர்லி, மூத்தா போனுடைய பேர் அங்க வரணும். அல்லாஹு மக்ஃபிர்லி பேர் வரணும், அவங்க இறந்தவருடைய பேரு. அப்புறம் ஒரு ஃபஅ தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன வஹுலுஃப்ஹு ஃபீ அக்கிபிஹி ஃபில் காபிரீன வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி வ நவ்விர் லஹு ஃபீஹி. என்ன அர்த்தம் இதுக்கு? இறைவா, இறந்தவருடைய பேர், அவர் பேரை சொல்லி, இறைவா இன்னார் மரணித்தவரின் பெயர் இந்த பிராக்கெட்ல, இவரை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களோடு சேர்ந்து இவரது தகுதியை உயர்த்துவாயாக, இவர் விட்டு சென்றவர்களுக்கு நீ பொறுப்பாளனாவாயாக, அகிலத்தின் அதிபதியே இவரையும் எங்களையும் மன்னிப்பாயாக, இவரது மண்ணறையை விசாலமாக்குவாயாக. மூத்த பார்த்து ஜனாசாவை பார்க்கும்போது ஓதக்கூடியதுவா, இவருடைய மண்ணறையை விசாலமாக்குவாயாக, அதில் இவருக்கு ஒளியை ஏற்படுத்தி. அப்ப இந்த துவா எதை சொல்லுது? வேதனையிலிருந்து காப்பாத்துட்டு அர்த்தம். இவருடைய மண்ணறை நீ விசாலப்படுத்தி, இவருடைய மண்ணறை என்ன செய்ய, ஒளியை நீ ஏற்படுத்தியா அல்லாஹ் என்று மன்னருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய துவாவை அடுத்தவங்களுக்காக, இறந்தவர்களுக்காக நம்ம செய்யணும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, தொழுகை ஜனாசா தொழுகை நடக்கல, அங்க ஓதக்கூடிய துவா, அது நமக்கு பெரும்பாலும் தெரியும். இருந்தாலும் அதையும் நம்ம இந்த நேரத்தில் சொல்ல வேண்டி இருக்கிறோம். அந்த துவா என்ன, இந்த அதாவது ஜனாசா தொழுகையில முதல் தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, ரெண்டாவது தக்பீருக்கு பிறகு சலவாத்து ஓதணும், மூன்றாவது நான்காவது தக்பீருக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சில துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. அதுல ஒரு துவா வந்து மன்னரையுடைய சோதனை வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய துவா. அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்ஹலஹு வக்ஸில்ஹு பில்மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி வநக்கிஹி மினல் ஹத்தாயா கமா யுனக்கைத சௌபல் அபியல மினதனஸ் வஅப்தில்ஹு தாரன் கைரன் மின் தாரிஹி வஅஹ்லன் கைரன் மின் அஹ்லிஹி வஸௌஜன் கைரன் மின் ஸௌஜிஹி வதுஹில்ஹுல் ஜன்னத வஐதுஹு மின் அதாபில் கப்ரி அவ் மின் அதாபின் நார் அப்படிங்கிற மாதிரியான துவா. இந்த துவாவுடைய பொருள் என்ன? இறைவா இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக, இவரது தவறுகளை அலட்சியப்படுத்துவாயாக, இவர் தங்கும் இடத்தை மதிப்பு மிக்கதாக ஆக்குவாயாக, இவர் நுழையும் இடத்தை விசாலமாக்குவாயாக, இவரை தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் கழுவாயாக, வெண்மையான ஆடையை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்வது போல் இவர் குற்றத்திலிருந்து இவரை சுத்தம் செய்வாயாக, இங்கிருக்கும் வீட்டை விட, இங்கிருக்கும் குடும்பத்தை விட, இங்கிருக்கும் துணையை விட சிறந்ததை இவருக்கு வணங்குவாயாக, இவரை கபரின் வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக, இன்னும் நரகத்துடைய வேதனையிலிருந்தும் இவரை பாதுகாப்பாய் என்ற துவா தான் இந்த ஜனாசா தொழுகையில இறந்தவர்களுக்காக நாம் கேட்கக்கூடிய துவா இருக்கு. இந்த துவா வந்து முஸ்லீம்ல 1600வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இறந்தவருடைய இல்லத்துக்கு சென்று கேட்கிறோம்ல, அந்த துவா வந்து முஸ்லீம்ல 1528வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, மொத்தம் 8 வகையான துவாக்களை பார்த்துருக்கிறோம். இது எல்லாமே கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய துவா. இந்த துவாக்களை நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து ஓதக்கூடிய மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய கபருடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக, ஒளிமயமானதாக, விசாலமானதாக, அந்த எங்கே எந்த ஒரு வேதனையும் நமக்கு அல்லாஹ் தராம நிம்மதியான ஒரு உறக்கத்தை தரக்கூடிய ஒரு பாக்கியமிக்க இடமாக அல்லாஹ் நம் அனைவருடைய கபருடைய அந்த நிலையை ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.